கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வருடம் சோழி பிரசன்ன வாக்கில் அந்த தெய்வத்தின் அனுமதியும் அருளும் தெய்வ வாக்கும் எப்படி கடகராசிக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். மகாகாளி மகா பெருமாளே, நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. கடகராசி அன்புள்ளங்கள் இந்த சோழி பிரசன்ன வாக்கில் வந்திருப்பவை எவை என்றால், ஆடம்பரம், அதீத செலவு, திடீர்னு சேர்த்து வைத்தது கரைந்து போகின்ற அளவிற்கு விசேஷ நிகழ்ச்சி, வண்டி வாங்கும் யோகம், வீடு வாங்குகின்ற யோகம், வீட்டிலே சுப நிகழ்ச்சி நடத்துகின்ற காலம், இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. கடகராசி அன்புள்ளங்கள், மிகப்பெரிய ஆடம்பர செலவு உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே போல பிரம்மாண்டமான வெற்றி, பணவரவு, தொழிலில் ஒரு ஏற்றம், மந்த நிலை மாற்றம், தடைப்பட்ட காரியங்கள் உடைவது, உறவுகள் ஒன்று கூடுவது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நடக்கப் போகுது. இது மட்டும் இல்லை, விரை விரய செலவுகள். ஏன்னா விரயம் எப்படி வரும்? ஒரு சாதாரண நிகழ்ச்சியை பெருங்கொண்ட நிகழ்ச்சியாக கற்பனை செய்து அதை வந்து நம்பி அதில் செலவு செய்வது, இது போன்ற காரியங்களெல்லாம் கடகராசிக்கு உண்டு. தெய்வ வாக்கில் முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நீங்க செய்ய செய்ய நிச்சயமாக ஆடம்பர செலவுகள் குறைந்து வீட்டிலே சேமிப்புகள் உயரும். மற்றபடி திடீர்னு ஒப்பந்தம் உருவாகுவது, திடீர்னு ஒரு வியாபார தொழில் உருவாகுவது, அதன் மூலமாக நல்ல லாபம் கிடைப்பது, இதுபோல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த தருணத்திலே காத்திருக்கிறது. கடகராசி கன்னிப்பெண்கள், மாணவர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். திருமண பேச்சுவார்த்தை நடக்குதுனாலே அங்க ஒரு அதீத செலவு வருதில்லை.
அப்ப கடகராசியை பொறுத்த வரைக்கும் வீண் செலவு, விரய செலவு, திடீர் செலவு இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு தொடரும். அதில் மாற்றம் கிடையாது. அப்ப செலவுக்கு தகுந்த திடீர் வரவு, திடீர் சந்திப்பு, திடீர் உறவுகள் ஒன்று கூடுவது, எல்லோரும் ஒன்று சேர்ந்து குலசாமி கும்பிடுவது, வெளியூர் பிரயாணம் செய்வது இதெல்லாம் உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை முன்விட்டு பின்னாடி பேசுகின்ற நபர்களெல்லாம் தொடர்ந்து வருவாங்க. இனம் கண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மனதிலே நிறுத்தி கொண்டு உங்களுடைய செயல்பாடை வைத்து கொண்டால் உங்களுடைய அதீத செலவு குறைந்து சுபிட்சம் உண்டாகும். அதே நேரத்தில் உடம்புல ஆசனவாய் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, பிறப்புறப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சங்கடங்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்கணும். ஏன்னா தெய்வ வாக்குல சில அல்லு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. இந்த அல்லு தெய்வங்கள் குறு குறுக்கே வருகின்ற காரணத்தினால உடல் நிலையிலே சாப்பிடுகின்ற உணவு செல்லுகின்ற பாதை, கழிவு செல்லுகின்ற பாதை, இந்த மாதிரியான இடங்களில் இந்த அல்லு தெய்வங்கள் வந்தாலே நமக்கு சிறு சிறு தொந்தரவுகள் காத்திருக்கிறது. கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய இடத்தில் கடகராசி ஆணும் பெண்ணும் கவனமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடங்களில் நட்புக்கள் உறவுகள் வருகின்ற போது நல்லவர் கெட்டவர் தீயவர் கண்டு இனம் கண்டு செயல்பட வேண்டும். மற்றபடி இந்த ஆண்டு நல்ல வருமானம் உண்டு, அதற்கு இருமடங்காக செலவும் உண்டு. ஆடம்பர செலவு அதிகமாக வருகின்ற காரணத்தினால எல்லா விஷயங்களிலும் கடகராசி ஆணும் பெண்ணும் கவனமாக இருக்க வேண்டும். அதீத கவனம் வேண்டும். ஏன்னா கஷ்டப்பட்டு சேமித்து வைத்த பணத்தை சில நொடிகளிலே செலவு பண்ணக்கூடிய ஆடம்பரம் தேவைகள் வந்து உங்களை அமுக்கும். அதில் கவனம். இது உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். கடகம் என்ற ராசி அன்புள்ளங்களுக்கு அதீத பணவரவு வந்தாலும் அதிக செலவும் காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல ஒரு நல்ல தெய்வ வாக்கோ நல்ல செய்தியோ உங்களுக்கு திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை அன்போடு காத்திருங்கள்.